சென்னை, சேலம் உட்பட பல இடங்களில் அதிமுகவினர் ஒட்டிய போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னையில் பல்வேறு இடங்களில் யார் அந்த தம்பி என்ற கேள்விக்குறியுடன் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. இதேபோல் சேலம் மாநகரிலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் இந்த போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. அரக்கோணத்தில் திமுக நிர்வாகியால் கல்லூரி மாணவி பாதிக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் டாஸ்மாக் காசு எந்த தம்பிக்கு போச்சு என்ற ஒரு கேள்வியும் போஸ்டரில் கேட்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் வகையில் திட்டம் தயார் நிலையில் உள்ளது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் பணி குறித்த உயர்நிலைக் குழுவின் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கிடும் பணிகளை விரைந்து மேற்கொள்ள விநியோக திட்டம் தயார் செய்யப்பட்டுள்ளது என தலைமைச் செயலாளர் தெரிவித்தார். அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது.
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
சேலத்தில் நீட் தேர்வு அச்சத்தால் மாணவர் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் ஒரு பொய்யின் விளைவு என்ன என்பதை இப்போதாவது ஸ்டாலின் உணர்வாரா என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து 24வது மாணவர் நீட் தேர்வால் உயிரிழந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். திமுகவின் நாடகத்திற்கு மாணவர்கள் பலியாக கூடாது என கேட்டுக்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நீட் தொடர்பாக மாணவர்களிடம் முதல்வர் ஸ்டாலின் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.